நண்பர்கள் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். l&t நிறுவனத்தினுடைய சேர்மன் தலைவர் SN Subramaniam அவர்கள் தன்னிடத்திலே பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களை 90 மணி நேரம் வேலை வாங்க முடியவில்லையே என்று வருத்தப்பட்டிருக்கிறார். மேலும் ஞாயிற்றுக்கிழமைகள் கூட தான் வேலை செய்வதாகவும் அதே போன்று தன்னிடத்திலே பணிபுரிகின்ற தொழிலாளர்களை ஞாயிற்றுக்கிழமை கூட வேலை செய்ய வைக்க முடியவில்லை என்பதில் மிகவும் வருத்தப்படுவதாகவும் சொல்லியிருக்கிறார். மேலும் வீட்டிலே ஞாயிற்றுக்கிழமையிலே ஓய்வு நேரத்திலே கணவன் முகத்தை மனைவியும் மனைவி முகத்தை கணவனும் எவ்வளோ நேரம் தான் பார்த்து கொண்டிருப்பீர்கள்? நீங்கள் அந்த நேரத்தில் இந்த நாட்டுக்காகவும் நிறுவனத்துக்காகவும் உழைத்தால் நீங்கள் முன்னேறுவதோடு இந்த நாட்டும் வலிமை பெறும், பொருளாதாரத்தில் முன்னேறும், வளர்ந்த நாடாக மாறும் என்றெல்லாம் முத்துக்களை உதிர்த்திருக்கிறார். இதுக்கு முன்பு இதே போன்று Infosys Narayanamoorthy அவர்கள் வாரத்திற்கு 70 மணி நேரம் தொழிலாளர்கள் வேலை செய்ய வேண்டும், தான் அப்படி உழைப்பதாக சொல்லியிருக்கிறார். அவராவது ஒரு 20 மணி நேரம் கருணை கொண்டு இந்த தொழிலாளர்கள் பால் கருணை கொண்டு 70 மணி நேரம் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இந்த corporate ஓனாயோ SN சுப்பிரமணியமோ 90 மணி நேரம் உழைத்தால் சிறப்பு என்று சொல்லுகிறார். வளர்ந்த நாடுகளில் 33 மணி நேரம், 34 மணி நேரம், அதிகபட்சம் 40 மணி நேரம், 44 மணி நேரம். அதற்கு மேலே எந்த நாடுகளிலும் மேற்கத்திய நாடுகளிலே தொழிலாளர்கள் உழைப்பதில்லை. அந்த நாட்டினுடைய சட்டங்கள் அந்த வகையில் எழுதப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு அந்த தொழிலாளர்களுக்கு அங்கே வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே நாட்டில் இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் நம்மை போன்ற நாடுகளில், வளரும் நாடுகளில், மூன்றாம் உலக நாடுகளில், ஏழை நாடுகளில் இங்கே வந்து தொழிலை தொடங்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு சலுகைகளை அரசியல்வாதிகளை கைகளை போட்டுக்கொண்டு அனுபவிப்பதை விட இப்பொழுது தொழிலாளர்களை ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனிதனை கடிக்கிற ஒரு பழமொழி ஒன்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதை போன்று இந்த நாட்டினுடைய வளங்களை சூறையாடுது பத்தலை, இந்த நாட்டினுடைய சேவைகளை வந்து அவர்கள் மிக அடிமாட்டு விலைக்கு இந்த நிலத்தினுடைய மதிப்பு, இந்த நாட்டினுடைய சுற்றுச்சூழலை அழிப்பதற்கான வந்து லைசன்ஸு எல்லாவற்றையும் மிக எளிதாக பெறுவதே போதாது என்று உழைக்கும் சக்தியாக இருக்கக்கூடிய இந்த தொழிலாளர்களையும் அதிக நாட்கள் அதிக நேரம் உழைக்க வைக்க வேண்டும் என்பதில் வெறிகொண்டு திரிகிறார்கள். இதன் மூலம் அவர்கள் லாபத்தில் கொழுக்க வேண்டும், மிக விரைவில் முன்னேற வேண்டும், பொருளாதாரத்தை குவிக்க வேண்டும், சுரண்ட வேண்டும் என்கின்ற அந்த லாப வெறியில் இவர்கள்லாம் வந்து வெளிப்படையாக பேசக்கூடிய 1-2 முதலாளிகள் தான். ஆனால் கார்ப்பரேட்டுகளுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் அதுதான் இருக்குது, அதுதான் நடந்து கொண்டும் இருக்கிறது. அரசாங்க பதவியில் இருக்கக்கூடிய 5-10% மக்கள் அல்லது ஆர்கனைஸ்டு செக்டார் என்று சொல்லக்கூடிய அந்த துறையில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை தவிர மீதி தொழிலாளர்களுக்கு 8 மணி நேர வேலை என்பதெல்லாம் மிகவும் கனவு தான். சர்வசாதாரணமாக 10 மணி நேரம் 12 மணி நேரம் இயல்பாகவே வந்து எந்த ஒரு குற்றமுணர்ச்சியும் இல்லாமல் அந்த நிறுவனங்கள் வந்து நிர்பந்திக்கிறது. அதற்கு வேறு வழி இல்லாமல் வேலை வாய்ப்பின் உத்தரவாதமின்மையினாலையும் வேலை பாதுகாப்பின்மையினாலையும் வருமான பற்றாக்குறையினாலையும் ஆண் பெண் என்று வித்தியாசம் இல்லாமல் அந்த தொழிலாளர்கள் அதற்கு தங்களை ஆட்படுத்தி கொண்டு பேசா மடந்தைகளாக சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டின் சட்டங்கள், தொழிலாளர் நிறுவன அமைப்புகள் எல்லாமே இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. ஊடகங்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும். தனியார் ஊடகங்களில் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. காலம் நேரம் இல்லாமல் எந்த நேரம் வேணாலும் உழைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்து அந்த ஊடகத்துறையிலேயே வந்துட்டு இருக்குது. தாங்கள் பாதிக்கப்படுவதையே வந்து செய்தியாக்காத இவர்கள் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், உழைக்கும் மக்கள் பாதிக்கப்படுவதை இவர்கள் எப்பொழுது செய்தியாக்கப் போகிறார்கள் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். வளர்ந்த நாடுகளில் அங்கே இருக்கிற நிறுவனங்கள் சட்டங்களை மீற முடியாது. அதே நிறுவனங்கள் இங்கே வந்து சர்வசாதாரணமாக அப்படிப்பட்ட கோரிக்கையை வைக்கின்றன. அதற்கு என்ன காரணம்? இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கிட்டத்தட்ட ஒரு தன்னார்வ நிறுவனங்களைப் போல தான் செயல்படுறாங்க. ஒரு காலத்தில் FCRA என்பது இங்கே இருக்கக்கூடிய தன்னார்வ நிறுவனங்களுக்கெல்லாம் வந்து கணக்கு வழக்கு இல்லாமல் வந்து பணம் வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. பல்வேறு சமூக அடுக்கள் மத்தியிலே வேலை செய்யக்கூடிய அந்த தன்னார்வ நிறுவனங்கள் வெகு சுதந்திரமாக வேலை செய்தோடு மட்டுமல்ல, அந்த தன்னார்வ நிறுவனங்களை நடத்திய அந்த முன்னணி ஆட்கள் அவர்களெல்லாம் தங்களுடைய சொந்த வாழ்க்கையை வந்து முன்னேற்றி கொண்டார்கள். கிட்டத்தட்ட அவர்கள்தான் இது போன்ற கருத்துக்களை எல்லாம் வந்து சமூக வயமாக்குறதெல்லாம் இன்றைக்கி பெரிய அளவுக்கு பயன்பட்டு கொண்டிருக்கிறது. பத்திரிகை துறையிலும் அவர்கள் இருக்கிறார்கள், சமூகத்துறையிலும் அவர்கள் வந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் அடையாளம் காண வேண்டிய, கட்டுப்படுத்த வேண்டிய இப்படிப்பட்ட தொழிலாளர் விரோத, மனிதகுல விரோத ஸ்டேட்மெண்ட்டுகளை விட்டு கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர்களை கண்டிக்க வேண்டிய அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் நீதிமன்றங்களும் அதை செய்யாமல் வாழ இருப்பதற்கு காரணம் என்ன? இப்படிப்பட்ட ஒரு பெரிய கேள்வி வந்துட்டு இடதுசாரிகள் கட்சியில், பொதுமக்கள் மத்தியில், போராட்ட அமைப்புகள் மத்தியில் வந்து இருக்குது. இந்நேரம் அவர்கள்ட்ட விளக்கம் கேட்டு அரசாங்கமோ அல்லது நீதிமன்றமோ தானாக முன் வந்து அவர்களை வந்து நீதிமன்றத்தில் ஆஜராகி இப்படி ஒரு சட்டம் 1948லேயே அந்த நாடு சுதந்திரம் அடைந்த உடனேயே உருவாக்கப்பட்ட ஒரு சட்டத்தில் 8 மணி நேர வேலை என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிற நிலைமையில் நீங்கள் பேசுவது என்பது இந்த சட்டத்திற்கு விரோதமாக இருக்கிறது, நீங்கள் அப்படி நீ பேசக்கூடாதுன்னு சொல்லி கண்டிக்காமல் வாழா இருப்பதனுடைய காரணம் என்னென்னா, இது வந்து கார்ப்பரேட்டுகளால் நடத்தப்படக்கூடிய ஒரு அரசாங்கம். இங்கே இருக்கிற கல்வி முறையை எல்லாமே அவர்களுடைய தேவைகளுக்காக, அவர்களுக்கு எந்த மாதிரியான குறுகிய கால தேவைகளுக்கான பணியாளர்கள் தேவையோ, எந்த அளவுக்கு அவர்களுக்கு ஸ்கில் தெரிஞ்சிருக்கணுமோ அப்படிப்பட்ட ஒரு குறுகிய கால அறிவை வந்து இப்போ கற்றுக் கொடுக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள், கல்வி நிறுவனம் நடத்தக்கூடிய, பயிற்சி நிறுவனம் நடத்தக்கூடிய ஒரு தன்னார்வ அமைப்பாக தான் இன்றைக்கு அரசாங்கமே மாறி போய்விட்டது. அதை நோக்கி தான் ஒட்டுமொத்த அரசு பொறி அமைவும் வந்து திருப்பி விடப்பட்டு அதை நோக்கி தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதுக்கான நம்ம பட்ஜெட்டில் எல்லா நிதியிலும் அதை நோக்கி தான் திருப்பி விடப்பட்டு கொண்டிருக்கிறது. லா அண்ட் ஆர்டர் Government மட்டும் வச்சுக்கணும். எந்த அரசாங்கம் வந்து பள்ளிக்கூடங்கள் நடத்தக்கூடாது, தொழில் நிறுவனங்கள் நடத்தக்கூடாது, தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்க விஷயத்தில் வந்து அதில் முன்னுரிமையெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு தொழில் கொள்கையை வந்து நாங்கள் தயாரித்து கொடுப்போம். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்த தொழில் நிறுவனங்களுடைய அமைப்பு, அந்த குழு வந்து நாங்கள் எங்களுக்கு என்ன மாதிரியான கொள்கைகள் வகுக்கப்பட வேண்டும், எந்த மாதிரியான சுதந்திரங்கள் வேண்டும், எந்த மாதிரியான நிதி உதவிகள் வேண்டும் என்பதை குறித்தெல்லாம் நாங்கள் வகுத்தளிக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் வந்து உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏக்கள் அவர்கள் கிட்டத்தட்ட இவர்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் தான். இவர் கொடுக்கக்கூடிய ஃபண்டிங் மூலம் வந்து அந்த கட்சிகள் மக்களுக்கு வந்து லஞ்சம் கொடுத்து வாக்குகளை பெற்று வெற்றி பெற்று அங்கே இருக்கக்கூடிய தங்களோட வேலையாட்களை வச்சு அவர்கள் சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் சட்டங்களையும் திட்டங்களும் நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். அப்படி தான் ஏகப்பட்ட எண்ணிக்கையில் இருந்த தொழிலாளர் நல சட்டங்களெல்லாம் இன்றைக்கி வெறும் 4 தொகுப்புகளாக மாற்றப்பட்டு அது பெயரும் கூட மக்களுடைய நினைவுகள் இல்லாமல் தான் வந்து இருக்கிறது. எப்படி ஒரு காலத்தில் இன்றைக்கி எல்லாருமே பாமரன் கூட இந்திய தண்டனை சட்டம், சாட்சிய சட்டம், குற்ற விசாரணை முறை சட்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த விஷயங்களெல்லாம் இன்றைக்கி வந்து வாயில் நுழ முடியாத பேராக மாற்றிட்டாங்களோ, மக்கள் இந்த நாட்டில் வந்து சட்டத்தை தெரிந்து கொள்வதையும் அதை சொந்த வாழ்க்கையில் நடைமுறை வாழ்க்கையில் பிரயோகிப்பதும் வரவேற்க வேண்டிய வாழ்த்த வேண்டிய அரசியல் கட்சிகளும் நீதிமன்றங்களும் அதிகாரிகளும் ஒரு சாதாரண எளிய மனிதன் சட்டத்தை பேசினாலோ சட்டத்தின்படி உரிமையை கேட்டாலோ அவரை தண்டிக்கக்கூடிய, அச்சுறுத்தக்கூடிய, மிரட்டக்கூடிய, நீ எல்லாம் சட்டத்தை பேச அளவுக்கு வந்துட்டியா, சட்டப்படி தான் உனக்கு வந்துட்டு நடத்தணுமா அப்படி என்று சொல்லி நெருக்கடி கொடுப்பது, அவர்களை வந்து சித்திரவதை செய்வது என்பதெல்லாம் இன்றைக்கி ஊடகங்களில் வருது. இப்போது இதில் நிறைவேற்ற வேண்டிய தொழிலாளர் அமைப்புகள் எந்த labour ஆஃபீஸர் வந்து இந்த நிறுவனங்கள் எல்லாம் போய் பார்க்குறாங்க, ஆய்வு பண்ணுறாங்க. அவங்க போனால் நேரடியாக அந்த நிறுவனத்தினுடைய முதலாளியுடைய அறையில் உக்காந்து அங்கே அவர் கொடுக்கக்கூடிய காட்டக்கூடிய இந்த ரிப்போர்ட்டுகளை கையெழுத்து போட்டுட்டு எல்லாம் சரியாக இருக்கிறது என்று வந்து விடுகிறார்கள். ஒரு வேளை இவர்கள் வந்திருப்பதை கூட ரகசியமாகத்தான் அவருக்கு போய் சென்று ஆய்வு செய்யக்கூடிய ஒரு நிலைமையும் இருக்குது. அப்படி போனாலும் கூட அந்த தொழிலாளர்கள் இவர் வந்திருப்பதை அறிந்து ஏதாவது புகார் அளித்தாலும் கூட அதை அப்படியே குப்பை கூடையில் போட்டுட்டு இவர்கள் சொன்னக்கூடியதை செய்யக்கூடிய ஒரு இடத்துல தான் வந்துட்டு இருக்கு. இப்படி தான் இன்றைக்கி ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் நிலைமை என்பது இருக்குது. அதுவும் விவசாயம் சார்ந்த வேலைகளில் அதில் பணி செய்யக்கூடிய தொழிலாளர்களுடைய நிலைமைங்கிறது வெளியே தெரியப்படாமல் இருக்குது. அவருக்கு எத்தனை மணிக்கு வேலைக்கு வராங்க, சில வேலைகளுக்கு காலை அதிகாலையில் வருவாங்க, மீண்டும் மாலையில் வர வேண்டியிருக்கும். அவர்களுக்கு நேரம் வரையறலாம் கிடையாது. அவர்களுக்கு இன்ன கூலி தான் கொடுக்கப்படுகிறதா அப்படிங்கிறத வந்துட்டு உறுதிப்படுத்துவதற்கு வந்து இங்கே யாரும் அக்கறை எடுத்துக்கொள்வதில்லை. இப்படி இருக்கிற நிலைமையில் இன்றைக்கி இந்த Infosys Narayanamoorthy, l&t Subramaniam போன்றவர்கள் உளறி கொண்டிருப்பதை எல்லாம் ஒரு காலத்தில் சட்டமாக மாற்றிவிட வேண்டும் என்று சூழலும் கூட இவர்கள் கொண்டு வருவார்கள். ஏற்கனவே வந்து தமிழ்நாடு அரசாங்கம், ஸ்டாலின் அரசாங்கம் 12 மணி வேலை திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க, சட்டமாக்க மசோதாவாக்க கொண்டு வந்தார்கள். அது மிகப்பெரிய எதிர்ப்பு வந்தது. அதை இப்பொழுது என்ன சாக்கு போக்கு சொன்னாங்கன்னா, அந்த கூடுதல் மணி நேரத்தை வேலை செய்கிறாங்க, கூடுதலாக ஒரு நாள் அவர்கள் ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம் என்று கூட வந்து சொல்லப்பட்டது. ஏற்கனவே வேலைவாய்ப்பு இன்மையினால் இங்கே ஏராளமான இளைஞர்கள் தங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் தகுந்தமான வேலை கிடைக்காம என்னென்னவோ வேலைகள் சம்பந்தம் இல்லாமல் செஞ்சுக்கிட்டு போதிய வருமானம் இல்லாமல், அந்த வருமானம் இல்லாத அவர்களுக்கு வந்துட்டு ஒரு திருமண வாழ்க்கை அமைய முடியாமல் பல்வேறு விதமான வந்து பார்த்திங்கன்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனை, சமுதாய பிரச்சனை, கலாச்சார பிரச்சனைகள் வந்து ஏற்கனவே இங்கே உருவாகிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு இவர்களை இன்னும் வேலை நேரத்தை குறைத்து அப்படி உருவாக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை இந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை வந்து அளித்து அதன் மூலம் வந்துட்டு சம்பள உயர்த்தி ஒரு வளமாக ஒரு சுமூகமான சூழலை உருவாக்க இவர்கள் முன்னெடுக்காமல் முன் வராமல் l&t Subramaniam போன்ற நபர்களெல்லாம் வந்து ஒரு policy மேக்கர்களாக வந்து பிற்காலத்தில் இப்போ அரசாங்கத்துக்கு ஆலோசனை செய்யக்கூடிய சொல்லக்கூடிய இடத்துலலாம் அவர்கள் வைத்து கொண்டிருந்தால் இன்னும் என்னென்ன கொடுமைகள் நடக்கும்னு தெரியாது. அந்த l&t துறை நிறுவனத்தில் கடைநிலை பணியாளன் ஒரு 10,000மோ 15,000மோ வேலை செய்வான். அவனை வந்து 90 மணி நேரம் வேலை செய்ய வற்புறுத்தக்கூடிய சுப்பிரமணியத்திற்கு, ஞாயிற்றுக்கிழமை கூட வேலை செய்யக்கூடிய சுப்பிரமணியத்திற்கு ஆண்டு வருமானம் எவ்வளோன்னா கிட்டத்தட்ட 50 கோடிக்கு மேலே. ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு 4 கோடிக்கு மேலே அவர்களுக்கு வருமானம் இருக்குது. நமக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு அறிக்கையிலேருந்து நமக்கு தெரியுது. 4 கோடி எங்கே, 10,000 5,000 சம்பளம் வாங்கக்கூடிய தொழிலாளி எங்கே? இப்போ இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கொண்டாட்டங்கள், சந்தோஷங்கள், கலைகள், இலக்கியங்களை எல்லாம் அவன் எப்போ வாசிப்பான், எப்போ பண்ணுவான்? அவன் வெறும் மனித மிருகமாக மிஷினாக உழைத்து கொண்டே இருக்க வேண்டுமா? அது உங்களோட ரத்தத்தையும் வேர்வையும் உங்களுக்கு சிந்திக்கொண்டே இருக்க வேண்டுமா? அவர் மனிதனாக தன்னை உணரக்கூடிய நேரங்கள் என்ன? குடும்பத்தோடு இருக்கும்போது, குழந்தைகளோடு இருக்கும்போது, இலக்கியங்களை வாசிக்கும் பொழுது, சினிமாக்களை கலைகளை அவன் பார்க்கும் பொழுது, சக மனிதனோட உறவாடும் பொழுது, கலாச்சார நிகழ்வுகளை பங்கெடுத்து கொள்ளும் பொழுது, அரசியலை அவதானிக்கும் பொழுது, யோசிக்கும் பொழுது மட்டும்தானே ஒரு மனிதன் தன்னை மனிதனாக அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்புகளெல்லாம் தட்டி பறிக்கிற மாதிரி அல்லவா இவர்கள் வந்து ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் 13 மணி நேரம் வேலை செய்ய சொல்லுவது என்பது. ஒரு மனிதன் 12 மணி நேரம் 13 மணி நேரம் வேலை செய்கிறான்னா அந்த வேலைக்கு அவன் ஆயத்தமாவதற்கு 3 மணி நேரம், வேலை முடிந்து அவன் மீண்டும் வந்து தன் இருப்பிடத்திற்கு சென்று ஓய்வெடுப்பதற்கு முன்பு அவன் 3 மணி நேரம், கிட்டத்தட்ட 20 மணி நேரம் வந்துட்டு ஏற்கனவே இந்த 12 மணி நேரம் அந்த அன்ஆர்கனைஸ்டு செக்டாரில் வேலை செய்யக்கூடிய அந்த தொழிலாளர்கள் 20 மணி நேரம் இதற்காக செலவு பண்ணுறாங்க. 4 மணி நேரம் தான் அவன் உண்மையாக உறங்கி ஓய்வு எடுக்கிறான். அதில் அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க கூட வந்துட்டு எந்த நேரத்தை அவனால் பகிர்ந்து கொள்ள முடியும்? சமூக செயல்பாடுகளில் அவனை எப்போ ஈடுபட முடியும்? யாரும் சிந்திக்கக்கூடாது. யாரும் வந்து தன்னுடைய வறுமைக்கு, தன்னுடைய கஷ்டத்துக்கு, துன்பத்துக்கு, துயரத்துக்கு இதுதான் காரணம் என்று தெரிந்து கொள்ளக்கூடாது, போராடக்கூடாது. போராடுவதன் மூலம் வந்து இவர்களுக்கு நெருக்கடி உருவாக்கி விடக்கூடாது என்கின்ற ஒரு போக்கெல்லாம், ஒரு சிந்தனையெல்லாம், ஒரு பாதுகாப்பு உணர்வெல்லாம் இந்த முதலாளிகளுடைய இந்த பேச்சுகளுக்கு பின்னாடி இருக்குது. லாபம், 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 மேலும் லாபம், கொழுக்க வேண்டும், திருட வேண்டும், கொள்ளையடிக்கணும், சூறையாடணும். அப்புறம் இவர்கள் வந்து சொல்லுவாங்க, இதுதான் நாட்டினுடைய வளர்ச்சி, முன்னேற்றம், இதற்காகத்தான் நம்மெல்லாம் பாடுபடணும், இதுதான் வந்து முன்னேற்றத்திற்கான ஒரு பேட்டர்ன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வளர்ந்த நாடுகள் எதுலேயுமே அப்படி கிடையாது. நார்வேல பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வந்துட்டு ஒரு வளமான தொழிலாளர்களும் பொதுமக்களும் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு நாடு. உபரி பட்ஜெட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பட்ஜெட்லாம் எப்படி போடுவாங்க, துண்டு பற்றாக்குறை இருக்கும். 60,000 கோடி, 5 லட்சம் கோடி, 10 லட்சம் கோடி தேசிய அளவில் மாநில அளவில் அந்த வித்தியாசங்கள் வந்துட்டு இருக்கும். ஆனால் அங்கே உபரி பட்ஜெட்டு, அதுக்கு செலவுக்கு போக மிகுதி பணம் இருக்கும். அந்த பணத்தை மக்களுக்கு வந்துட்டு மாதா மாதம் இவ்வளோன்னு உதவி மாதிரி வந்துட்டு அவங்க கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட எல்லா இடத்துலலாம் அங்கே எத்தனைக்கும் வந்து பெட்ரோலியம் உலகத்திலே வந்து ரஷ்யாவுக்கு அடுத்தபடியான எரிவாயு வளங்களை வச்சுருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த எரிவாயு எடுப்பதற்காக வந்து அந்த மக்களை வந்துட்டு வாழ்க்கையை சூறையாடலை, இயற்கையை சூறையாடலை, அங்கே இருக்கிற தொழிலாளர்களை சுரண்டலை, ஒடுக்கலை. ஆனாலும் கூட அங்கே வந்துட்டு அந்த மக்களுக்கு ஒரு இன்சென்டிவ் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் அதனுடைய பொருளாதாரம் இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய corporate முதலாளிகளும் அரசாங்கமும் அப்படி ஒரு மக்கள் நல அரசாங்கமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மக்கள் நல அரசாங்கமாக இருக்க வேண்டிய இந்த இந்திய அரசாங்கம் corporate முதலாளிகளுக்கு எடுபடியாகவும் அவர்கள் வகுத்தளிக்கக்கூடிய கொள்கைகளை சட்டங்களாக மாற்றுவதும் தான் இருக்குது. இன்றைக்கு தொழில் பாதுகாப்பு படைன்னு ஒரு படை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் இந்த தொழில் நிறுவனங்களில், சுரங்க தொழில்களில் நாள்தோறும் விபத்துகள் நடந்து கொண்டிருக்குது. பல்வேறு பணி பாதுகாப்பு இல்லாத நிலைமையில தொழிலாளர்கள் பாதிக்கப்படுறாங்க. அவங்கள பாதுகாக்கிறதுக்கு இருக்குதா, அல்லது இந்த தொழிலாளர்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக இருக்குது? அல்ல போராடக்கூடிய தொழிலாளர்களுக்கு முதலாளிகள் ஏற்படக்கூடிய ஆபத்துகளிலிருந்து அவர்களை பாதுகாப்புக்கு இருக்கான்னு கேட்டால் இல்லை. இந்த தொழிலாளர்களால் 5க்கும் 10க்கும் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய, பசி பட்டினியோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தொழிலாளர்கள் வெகுண்டு எழுந்து அல்லது போராடி ஒரு அந்த முதலாளிகளுக்கு, corporate முதலாளிகளுக்கு, தொழில் நிறுவனங்களுக்கு இடையூறை, இன்னலை, அழிவை ஏற்படுத்திவிடக்கூடியது. அதுக்காக வேண்டி அவர்களை சுட்டுக்கொள்ளவும் கூட தயாராக உருவாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு படை தான் அந்த தொழிற் பாதுகாப்பு படை என்பது. இப்படிப்பட்ட ஒரு படையை வைத்து கொண்டு இந்த மக்களுக்கு இவர்கள் உண்மையாக வந்து தொழிலாளர்கள் நலனுக்காக இவர்கள் சட்டங்களை கொண்டு வருவார்கள், திட்டங்களை கொண்டு வருவார்கள் என்று எதிர்பார்ப்பு என்பது வீண் என்றாலும் கூட கடைசி இந்த மனிதனுடைய நம்பிக்கையாக இருக்கிறது நீதிமன்றங்கள் தான். இந்த நீதிமன்றங்களாவது வந்து இந்த ரெண்டு பேர்த்தினுடைய அல்லது இனிது போல எந்த பெருமுதலாளியாவது ஏற்கனவே வகுத்தளிக்கப்பட்டிருக்கிற ஒரு சட்டத்திற்கு விரோதமாக ஒரு பரிந்துரையாக கூட இப்படியான ஒரு விஷத்தன்மை மிக்க விஷமித்தனமான வந்துட்டு ஒரு கருத்துக்களை பகிர்வதை, அதை வந்து விவாத பொருளாக மாற்றுவதை தடை செய்யக்கூடிய அளவில் மிக கடுமையான நடவடிக்கை வேண்டும். அதை வந்து புதியவன் வாய் சேனல் மூலம் நாங்கள் வலியுறுத்துகிறோம். அன்பான நண்பர்களே, புதியவன் வாய் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து உங்களோடு நாங்கள் உரையாடுகிறோம். நன்றி.